அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அபூஜஹல் செய்த சூழ்ச்சி, அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சமரசம் ஆவதற்காக குறைஷிகள் செய்த முயற்சிகள் அப்படிங்கிற செய்திகளை நம்ம கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹாஷிம் முத்தலிப் கிளையார்களை அபு தாலிப் கணவாயில் 3 ஆண்டுகள் ஒதுக்கி வைத்தல், அதன் பிறகு அபு தாலிப்பிடம் குறைஷிகள் அனுப்பிய கடைசி குழு போன்ற தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இணை வைப்பவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே தோற்று போனதுனால மேற்கொண்டு என்ன செய்யறது என்று தெரியாம குழப்பத்தில் இருந்தாங்க. இணை வைப்பவர்கள் எல்லாரும் முஹஸ்ஸப் என்ற பள்ளத்தாக்கில் ஒன்று கூடி ஆலோசித்து பல தீர்மானங்களை போட்டாங்க. அது என்னன்னா, ஹாஷிம் மற்றும் முத்தலிப் கிளையாரிடம் திருமண உறவு, கொடுக்கல் வாங்கல், அவர்களோட அமர்வது, அவர்களோட பழகுவது, அவர்கள் வீட்டுக்கு போவது, அவர்களோட பேசுவது, அவர்களுக்கு கருணை காட்டுவது, இந்த மாதிரியான எந்த செயலையும் செய்யக்கூடாது. அவர்கள் முகம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடம் ஒப்படைக்கும் வரை நாம் இதை கடைபிடிக்கணும் அப்படின்னு தீர்மானம் எழுதினாங்க. இந்த உடன்படிக்கையை பஹில் இப்னு அமீர் இப்னு ஹாஷிம் என்பவன் எழுதினான். இந்த உடன்படிக்கை எழுதப்பட்டு காபாவில் தொங்கவிடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்திற்கு ஆளான இந்த பகில் என்பவனுடைய கை சூம்பி விட்டதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹாஷிம் முத்தலிப் கிளையார்களில் அபூ லஹபை தவிர ஏனைய நிராகரிப்பவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் என எல்லாரும் அபு தாலிப் கணவாய் என்று பெயரிடப்பட்ட கணவாயில ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. இது நபித்துவத்தின் 7ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதம் நடந்தது. கணவாயில் ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய கையிருப்பில் இருந்த எல்லா உணவுகளும் தானியங்களும் தீர்ந்து போயிருது.
ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஏதும் இல்லாமல் இலைகளையும் தோள்களையும் சாப்பிடும் இக்கட்டுக்கு ஆளாருங்க. பசினால் பெண்களும் சிறுவர்களும் அழும் குரல்கள் கனவாக்கு வெளியே கேட்டதாம். சிலர் ரகசியமாக உணவு போன்றவற்றை வழங்கியதை தவிர வேற எந்த உதவியும் அவங்களுக்கு கிடைக்கல. புனித மாதங்களில் மட்டும்தான் அவங்க எல்லையை தாண்டி வெளியே போய் தன்னுடைய தேவைக்கு சாமான்களை வாங்க முடிஞ்சது. மக்காவுக்கு வரக்கூடிய வியாபார கூட்டங்களில் இருந்து அவர்களால் மக்காவுக்கு வெளியே போய் தான் பொருட்கள் வாங்க முடிஞ்சது. அதோட இவங்களால் அந்த பொருட்களை வாங்க முடியாத அளவுக்கு அந்த மக்காவாசிகள் பொருள்களுடைய விலையை உயர்த்தியும் வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அபு தாலிபிற்கு எப்போதுமே எதிரிகளை பற்றிய ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருந்தது. அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்க விரிப்பை விரித்து படுக்க போன பிறகு எல்லாரும் தூங்கிய உடனே அபு தாலிப் என்ன செய்வாருன்னா, தன்னுடைய பிள்ளைகள் அல்லது தன்னுடைய சகோதரர்கள் அல்லது அவர்களுடைய பிள்ளைகள் இவங்களில் யாராவது ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான படுக்கை விரிப்பில் தூங்க சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வேற விரிப்பில் மாற்றி படுக்க வச்சிருவாங்க. காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன் கொலைகாரர்கள் யாராவது அவங்கள கண்காணித்து கொண்டிருந்தால் அவங்கள திசை திருப்புவதற்காக இப்படி செய்வாங்களாம். இந்த நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் ஹஜ்ஜுடைய காலங்களில் வெளியே புறப்பட்டு போய் அங்கே அந்த மக்களை சந்திச்சு அவங்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் தான் அபூலஹப் செய்து வந்த செயல்களை, குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலே போய் இவர் பொய்யர் அப்படின்னு சொல்றதோடு நிறுத்தி கொள்ளாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிடரியில ரத்தம் சொட்டும் வரை பொடிக்கற்களால் அடித்து கொண்டே இருப்பான். அவனுடைய செயல்களை பற்றிய இது போன்ற தகவல்களை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கணவாயில ஒதுக்கி வைத்தல் அப்படிங்கிற இந்த நிலையிலேயே 2 அல்லது 3 ஆண்டுகள் கழியுது. குறைஷிகள் இந்த ஒப்பந்தத்தை எழுதினாலும் அவங்கள சில பேர் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒப்பந்தத்தை வெறுத்தே வந்தாங்க. இப்படி வெறுத்து வந்த இவங்க இந்த பத்திரத்தை கிழித்தெறியணும் அப்படின்னு முயற்சியும் செய்கிறாங்க. இந்த முயற்சி நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதம் நடக்குது. இந்த ஒப்பந்த பத்திரத்தை கிழிக்கணும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தவர் ஹிஷாம் இப்னு அம்ர் என்பவர் தான். இவர் என்ன பண்ணுவாருன்னா, ராத்திரி நேரத்தில் ஹாஷிம் கலியார்களுக்கு ரகசியமாக போய் உணவு கொடுத்துட்டு வருவார். இவர் ஒரு நாள் ஜுஹைர் என்பவர்கிட்ட போய் சொல்றார், நீ சாப்பிட்ற குடிக்கிற, ஆனால் நம்மோடு பழகிய சகோதரர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? இது உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா?
ஹாசிம் முத்தலிப்பு குடும்ப உறவுகளை, அவங்களுடைய இரத்த பந்தங்களை சிதைச்சி அநியாயம் சேர்ந்த குறைஷிகளுக்கு நீ உடந்தையாக இருக்கிறது நியாயமா அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஜுஹைர் மனதளவில் சரிதான் அப்படின்னு உணர்ந்து ஹிஷாம் இப்னு அமரோடு இணைந்து கொள்கிறார். இது போல இன்னும் சிலரிடம் ஹிஷாம் இப்னு அமர் சொல்றாரு. பிறகு அவங்களையும் இணங்க வச்சு அவர்களையும் தன்னோடு இணைத்து கொண்டு கௌபா வந்து மக்களை நோக்கி சொல்றாங்க, மக்காவாசிகளே, நாம சாப்பிடுறோம், ஆடைகளை அணிந்து கொள்கிறோம், ஆனால் ஹாஷிமின் குடும்பமும் அழிந்து கொண்டிருக்கிறது. அவர்களோடு யாரும் பொருட்கள் விற்பதும் கிடையாது, வாங்குவதும் கிடையாது. இது நியாயமான செயலா? அதனாலே அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உறவை துண்டிக்கும்படியான அநியாயமான இந்த ஒப்பந்த பத்திரம் கிழித்தெறியப்படும் வரை நாங்கள் உட்கார மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே பள்ளியினுடைய ஒரு ஓரத்தில் உட்கார்ந்திருந்த அபுஜஹில், இவங்க போய் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த பத்திரம் நிச்சயமாக கிழிக்கப்படாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹிஷாம் இப்னு அமர் அணியிலிருந்து சமா அப்படிங்கிறவர் அபுஜஹலை பார்த்து, நீ தான் மிகப்பெரிய பொய்யன், நீ அதை எழுதின போதே அதில் எங்களுக்கு எல்லளவும் விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறார். ஹிசாம் இப்னு அம்ர் அணியில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டதில் இருந்து நாங்கள் எல்லோரும் விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளியின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்த அபு தாலிப் இந்த காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பத்திரத்தை பற்றி அல்லாஹ்விடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வஹி வந்திருந்தது. அதாவது அந்த பத்திரத்தில் அல்லாஹுவின் பெயரை தவிர அதில் எழுதப்பட்ட அனைத்தும் கரையான் தின்றுவிட்டது என்ற அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிஃபிடம் சொல்லியிருந்தாங்க. இதை உறுதிப்படுத்தத்தான் அபு தாலிப் காபா வந்திருந்தாங்க. அபு தாலிப் குறைஷிகளை பார்த்து சொல்றாங்க, என் சகோதரர் மகன் இப்படியெல்லாம் சொல்றாரு, அவர் சொன்னது பொய்யாக இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் இடையில் நாங்கள் வழிவிட்டு விடுகிறோம். அவர் உண்மையாளராக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்வதிலிருந்தும் எங்கள் உறவுகளை துண்டிப்பதிலிருந்தும் விலகிவிட வேண்டும் அப்படின்னு அபு தாலிப் சொன்ன உடனே அந்த குறைஷிகள், அபு தாலிஃபே, இப்போதான் நீங்கள் ஒரு நீதமான விஷயத்தை எங்கள் முன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதன் பிறகு ஹிஷாம் இப்னு அமர் அணியிலிருந்த முதியும் என்பவர் கௌபாவுக்கு உள்ள போய் அந்த ஒப்பந்தத்தை கிழிப்பதற்காக பார்த்தபோது பிஸ்மிக்கல்லாஹும்ம என்று ஆரம்பத்தில் எழுதப்பட்டிருந்ததையும் அல்லாஹ் என்று எழுதப்பட்ட இடங்களை தவிர மற்ற பகுதிகள் எல்லாமே கரையான் அரிச்சிருந்தது.
அதன் பிறகு அந்த பத்திரம் முழுவதுமாக கிழிக்கப்படுது. இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தின் மிகப்பெரிய அத்தாட்சியாக அந்த அரபிய மக்கள் இந்த ஒப்பந்த நிகழ்வை பார்க்குறாங்க. ஆனால் அவர்களுடைய இதயமோ அவர்கள் எந்த அத்தாட்சியை கண்ட போதிலும் அதனை புறக்கணித்து இது சகஜமான சூனியம்தான் என்று கூறுகின்றனர் என்று 54வது அத்தியாயம் சூரா அல் கமர் 2வது வசனத்தை அல்லாஹ் கூறியதை நாம இந்த நிகழ்ச்சியோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் கணவாயில் இருந்தவர்களும் அந்த கணவாயில் இருந்து வெளியேறி வந்துடுறாங்க. முன்பு செய்தது போலவே அழைப்பு பணிகளை செய்து வர்றாங்க. குறைஷிகளும் தங்களுடைய பழைய பாணியிலேயே முஸ்லிம்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ அபு தாலிப்புக்கு 80 வயது ஆயிருந்தனாலையும் ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட உடல் சோர்வினாலையும் அவங்க ரொம்பவே வலுவிழந்து தளர்ந்து போயிருந்தாங்க. கணவாயிலிருந்து வெளிவந்த சில மாதங்கள்லேயே கடினமான அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. இப்போ இணை வைப்பவர்களுக்கு ஒரு சிக்கல் வருது. அபு தாலிப் மரணத்திற்கு பிறகு முகமதுவிற்கு நாம் நினைச்ச மாதிரி எந்த விதமான துன்பங்கள் கொடுத்தாலும் அது அரபிய மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திடும். அதோட முகமதை பற்றி எல்லா குறைஷி மக்களும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால நமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் முகமது கூறுகிற ஒரு சில வார்த்தைகளையாவது ஒப்புக்கொண்டு விடலாம். இல்லைன்னா மக்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் மீறி விடுவார்கள் அப்படிங்கிற எண்ணத்தோட Utba, Shaiba, Abu Jahl, Umayya, Abu Sufyan போன்ற முக்கிய தலைவர்கள் அடங்கிய குழு ஒன்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அபு தாலிப்பை சந்திக்க வர்றாங்க. இவங்க அபு தாலிப்பை பார்த்து சொல்றாங்க, அபு தாலிப்பை, நீங்க எங்களிடம் மிகவும் மதிப்பு மிக்கவராக இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோயை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஆயிரமோ அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம். அதோட எங்களுக்கும் உங்களுடைய சகோதரனுடைய மகனுக்கும் இடையிலான பிரச்சனை பற்றியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இப்போ அவர் அழைச்சிட்டு வாங்க, அவரிடமிருந்து எங்களுக்கு சில வாக்குறுதிகளை வாங்கி கொடுங்க. அதுபோல் எங்களிடமிருந்தும் அவருக்கு சில வாக்குறுதிகளை வாங்கி கொடுங்க.
எங்களை எங்கள் மார்க்கத்திலேயே அவர் விட்டுறட்டும், அவரை அவருடைய மார்க்கத்திலே நாங்களும் விட்டுடுறோம், அவர் எங்கள் மார்க்கத்தை குறை சொல்லாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ அபு தாலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைச்சி சொல்கிறாங்க, என் சகோதரின் மகனே, இவங்க இப்போ உனக்கு சில வாக்குறுதிகளை தருவாங்க, அந்த மாதிரி உன்னிடமும் சில வாக்குறுதிகளை கேட்குறாங்க, உங்களில் யாரும் எவருக்கும் இடையூறு தரக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் இவர்களுக்கு ஒரு சொல்லை முன்வைக்கின்றேன், அதை அவர்கள் சொன்னால் இவர்கள் அரபியர்களை ஆட்சி செய்யலாம், அரபி அல்லாதவர்களும் இவர்களுக்கு பணிந்து நடப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த இணை வைப்பவர்கள், இவ்வளவு பயன் தரும் சொல்லி எப்படி மறுக்கிறது, என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம திகைச்சு நிற்கிறாங்க. இப்போ அபுஜஹல் சொல்றார், அது என்ன சொல்? உமது தந்தையின் மீது சத்தியமாக நாங்களும் அதையே கூறுகிறோம், அது மட்டும் இல்லை, அதுபோல் 10 சொற்களையும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அபுஜஹல் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறி அல்லாஹுவை தவிர நீங்கள் வணங்கும் அத்தனையும் விட்டுவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவங்க அனைவரும் தங்கள் கைகளை தட்டி கொண்டு சொல்கிறாங்க, முகமது என்ன இது, கடவுள்களை எல்லாம் ஒரே கடவுளாக ஆக்க பார்க்குறீங்களா, உங்கள் பேச்சு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாம் விரும்பக்கூடிய எந்த வாக்குறுதியும் இவர் தரப்போவதில்லை, அதனால் நம்ம எழுந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இவர்களுடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் அத்தியாயம் 38 சூரா சாத் இதனுடைய முதல் 8 வசனங்களை இறக்கி வைக்கிறான். சாத், நல்ல உபதேசங்கள் நிறைந்த இந்த குர்ஆன் மீது சத்தியமாக இது நம்மால் அருளப்பட்டது. இதனை நிராகரிப்பவர்கள் பெரும் குரோதத்திலும் விரோதத்திலும் மூழ்கி இருக்கின்றனர். இவர்களுக்கு முன்னர் இவ்வாறு இருந்த எத்தனையோ வகுப்பாரை நாம் அழித்திருக்கின்றோம். வேதனை வந்த சமயத்தில் அவர்கள் எல்லாரும் உதவி தேடி கூச்சலிட்டார்கள். அது வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கவில்லை. அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஒரு தூதர் ஆகிய நீங்கள் அவர்களிலிருந்தே அவர்களிடம் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் மிக பொய் சொல்லும் சூனியக்காரர் தான் என்று உங்களை பற்றி அந்த நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர். என்ன, இவர் நம் தெய்வங்கள் அனைத்தையும் பொய்யென கூறி வணக்கத்துக்குரியவன் ஒரே இறைவன் தான் என ஆக்கிவிட்டாரா மெய்யாகவே இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் என்று கூறி அவர்களில் உள்ள தலைவர்கள் மற்றவர்களை நோக்கி, இவரை விட்டு நீங்கள் சென்று விடுங்கள், உங்கள் தெய்வங்களை ஆராதனை செய்வதில் நீங்கள் உறுதியாக இருங்கள், உங்கள் தெய்வங்களை கைவிடும்படி கூறும் இவ்விஷயத்தில் ஏதோ சுயநலம்தான் கருதப்படுகிறது என்று கூறிக்கொண்டே சென்று விட்டனர். முன்னுள்ள வகுப்பாரிலும் இதனை நாம் கேள்விப்பட்டதே இல்லை, இது இவரால் புனையப்பட்டதே அன்றி வேறில்லை என்றும், நம்மை விட்டு இவருக்கு மட்டும்தானா வேத உபதேசம் இறக்கப்பட்டு விட்டது என்றும் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு தந்தை அபு தாலிப் அவர்களின் மரணம், அதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணம், இது போன்ற தகவல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்துருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.